Hello friends, welcome to Laddus Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் கறிக்குழம்பு சுவையில் ஒரு வெள்ளை பட்டாணி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு எட்டு மணி நேரம் இந்த பட்டாணியை ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த பட்டாணிக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூடி போட்டோம், விசில் போட்டாச்சு. ஒரு நாலு விசில் வரட்டும். பட்டாணியை வேற ஒரு அடுப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அது வேகிறதுக்குள்ள நம்ம ஒரு மசாலா வதக்கிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன், ஹீட் ஆகட்டும். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸாக. இதை அரைக்கிறதுக்கு அதனால் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணால் போதும். இதை சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கி அரைச்சி ஊற்றும் போது குழம்பு நமக்கு நிறையா ஆகும். இந்த வெங்காயத்துலேயே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறது கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். இப்போ அதுலேயே ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சையாக கூட அரைச்சி ஊற்றிக்கலாம், இருந்தாலும் எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி அரைச்சிக்கலாம். இதையும் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா நல்லா வதக்கிக்கலாம். இதை வதக்கி ஆற வச்சு அரைக்கிறதுக்குள்ளே பட்டாணியும் வெந்துடும். அப்புறமா நம்ம டக்குன்னு தாளிச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கலாம். பட்டாணி நாலு விசில் வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. மசாலா வறுத்தது ஆறிட்டுருக்கு. அதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சிப்பூ, நாலு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை உடச்சி வச்சுருக்கேன், அஞ்சு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வெறும் பட்டாணி மட்டும்தான் போட்டு செய்யலான்னு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணேன். சரி, ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லா காய்கறியும் கூட கலந்து செய்யலாம். அது நான் இன்றைக்கி அப்படி செய்யலை, வெறும் பட்டாணி தான் குழம்பு வைக்கலான்ட்டு இருந்தேன். சரி, ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். அதுக்கெல்லாம் மசாலா ஆறிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். மசாலாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஒரு டே டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வதக்குனா தான் இந்த பொடி மட்டும் கொஞ்சம் பச்சை வாசனை போகிறப்ப வதக்கிட்டோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பட்டாணி ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும் குழம்பு. உங்களுக்கு எந்தளவு திக்னஸில் குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பை இப்போ மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு சின்ன தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். பெரிய தேங்காய் இருந்தால் கால் மூடி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, இதை மூணையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிற பட்டாணியை சேர்த்துக்கலாம். அதை விட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, கசகசா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ போட்டால் தான் பட்டாணியிலே கொஞ்சம் காரம் உப்பெல்லாம் பிடிக்கும். உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், காரமெல்லாம் பிடிக்கும். அதனால தான் தேங்காய் ஊற்றும் போதே பட்டாணியும் போட்டாச்சு. இது எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். உருளைக்கிழங்கு வதங்கிறதுலேயே வந்திருக்கும், பட்டாணி வெந்தது தான். அதனால் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா குழம்பு கொதித்து கலந்து வரட்டும். மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இடையில ஒரு தடவை திறந்து ஒரு தடவை ரெண்டு தடவை திறந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இன்னொரு தடவை கூட நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இடையில மூடி போட்டு மறுபடியும் வேக வச்சுக்கணும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, நம்மளுடைய குருமா குழம்பு கறிக்குழம்பு சுவையில் வெள்ளை பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு. பேர் மாற்றியாச்சு. முதல்ல வெள்ளை பட்டாணி குழம்பு, இப்போ வெள்ளை பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது தடவை நீங்கள் கிளறி விடும்போது உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். கலந்து விட்டுட்டு இறக்கிட்டோம்னா நம்ம சுவையான வெள்ளை பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி பாருங்கள் இந்த திக்னஸில் வந்துச்சு. ஆறுனா இன்னுமே திக்காயிடும். ரைஸு எல்லாத்தோடையும் பொருத்தமாக இருக்கும். காலையில் இந்த குழம்பு செஞ்சிட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் நம்ம அதே யூஸ் பண்ணிக்கலாம், டிஃபனுக்கும் லஞ்சுக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான குருமா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.